அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு உன் அருமை நண்பன் KRISHNAN RAJAGOBALAN ஆன்மீக ஜோதிடர் நல்ல வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதம் தட்சிணாயத்திலிருந்து துவங்குகிறது. தேவர்களுக்குரிய காலம் மாறி சாயங்கால வேலை ஆகி அசுரர்கள் சொல்லக்கூடிய அசுர குணங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த தேவதர்களுக்கெல்லாம் உரிய நாளாகும் மாதம். தேவர்களுக்கு ஒரு வருடம்ன்றது முதல் ஆறு மாதம்ன்றது ஆணி மாதத்தோடு முடிஞ்சிடும். சித்திரை இது தையிலிருந்து ஆணி மாதம் வரைக்கும் தேவர்களுக்கு முடிஞ்சிடும். அடுத்த பிறகு இரவு பகல் வந்துடும். சாயங்கால வேலை ஆடி மாதம் இரவு பகல் முடிஞ்சிருச்சுன்னா அவர் தூங்க போயிடுவாங்க. தூங்குறதுனா யோகத்தில் போயிடுவாங்க, நம்மளை மாதிரி தூங்குறது இல்லை. மற்ற அதர் அதர் சாத்விகம் இல்லாத மற்ற குணங்களுக்குரிய தேவ அசுரர்கள் சொல்லக்கூடிய அவர்களுக்கெல்லாம் உரிய காலம் இந்த ஆடியிலிருந்து மார்கழி மாதம் உரிய காலம். இது ஒரு பொற்காலமாக நம் மனிதர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டும் வேணும். உட்கார்ந்த இடத்துல எல்லாம் வராது. பாவங்களை துணிஞ்சு செய்யணும். என்ன பாவங்களை துணிஞ்சு செய்யணும்னா சரீரத்தை நம்ம போட்டு உடைய உட உடைச்சாதான் அது பாவம் பேர். சுகம் கொடுக்காத இருந்தால் தான் பாவம் பேர். உழைச்சி மெருகூறி நல்ல சிறப்பாக நாலு பேருக்கு பயன்படி பண்ணக்கூடியதான் அந்த பாவர்கள் சொல் பாவிகள் சொல்லக்கூடிய அது செவ்வாயும் சனியும் தான். இந்த செவ்வாய் சனி தான் முக்கியமான நவகிரகங்கள் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். யோகங்கள் பண்ணியிருந்தால் கூட உட்கார்ந்தத்துலேயே அனுபவிக்கலான்னா கூட சரீரம் அனுபவிக்காது. சரீரத்துக்கு இயக்கம் கொடுக்கணும்னா சனியும் செவ்வாய் இருந்தால் சரீரத்தை இயக்க முடியும். சனியும் செவ்வாய் இயங்கினால்தான் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நம்ம வாங்க முடியும், சந்திரனுடைய ஒரு கதிர்களை பெற முடியும். அந்த அறுபத்தி நா பதினா முப்பத்தி ரெண்டு கலையில் நம்ம அட்லீஸ்ட் பதினாறு கலையாக பெற முடியும். அந்த முப்பத்தி ரெண்டு கலையில் முதல் பாதி பதினாறு தேவர்களுக்கு உரியது, அடுத்த பதினாறு அசுரர்களுக்கு உரியது. தேவர்கள் சுகபோக வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க, அதனால் எல்லாம் ஜீரோ ஆகிடுறது. அசுரர்கள் சொல்லக்கூடிய நல்லபடியாக உழைச்சி மேலும் மேலும் உழைச்சி நானும் நன்னூருக்கு தனக்கும் தனக்கு சம்மந்தப்பட்ட எல்லா இனத்தோருக்கும் வாழ்ந்து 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 சிறப்பாக எழுதுவாங்க. அதுதான் அசுரர் குலம், அசுரன் பேர். சுரர்கள் தேவர்கள், அசுரர்கள் அசுரர் அசுரர்கள் சொல்லக்கூடியது. இதனால் வந்து நல்லவன் கெட்டவன் தீயவன் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா தான் தனக்கு என்று சொல்லும்போது செய்யும்போது அசுர குணம் வருது, பிறருக்காகவே சொல்லும்போது சுரர்கள் குணம் வந்துடுது. அவ்வளோதான் தவிர குணங்களில் எண்ணங்களில் இருக்கும்போதே சொல்கிற தவிர அதனால் நல்லவன் கெட்டவன் இல்லை. சமுதாயத்தில் எல்லாரும் வேணும். வாழ்க்கையில் மருத்துவரும் வேணும், நோயற்றவனும் வேணும்.
உழைக்கிறவன் வேணும், பணத்தை போட்டு முதலீடு செய்கிறவனும் வேணும். எல்லா நிலைக்கும் நமக்கு வேணும். ஆகாரம் வேணும், அது எரிக்கவும் வேணும், உழைக்கவும் வேணும், நல்லா வேணும், கழிவு பொருளும் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் உலகத்தில் இருக்கும்போது இருந்துகிட்டே இருக்கணும். இதுதான் உலகம் ஏற்பின்னது ஏற்று சொல்லு திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி சுழன்றுட்டே இருக்கணும். சுழன்றுட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கை போயிட்டே இருக்கும். அப்படியே இன்டர்வல் விட்டா மாதிரி உட்காந்துட்டான்னா ஒரு காரியம் நடக்காது. ஆடி மாதம் பொறுத்த வரைக்கும் அந்த ஜூலை ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட்டு பதினாறாம் தேதி வரை உள்ள காலம்தான் ஆடி மாதம் சொல்கிறது. பொற்காலம், அருமையான காலம், எல்லாருக்கும் உகந்த காலம். இத்தனை நாளாக நோய் நொடி பிணியிலேருந்து அவஸ்தைப்பட்டு எல்லாரும் திண்டாடிட்டு இருந்தீங்க. இப்போ சரீரத்துக்கு நம்ம கவனம் செலுத்த முடியாது. அந்த அளவுக்கு சுகபோகங்களை அனுபவிப்பீங்க. சிரம்பட செல்வம் மது மட்டுமல்ல, வசந்தமான காலம், எல்லாம் பொற்கால காலம். இது எல்லாருக்கும் ஏற்றமான காலம். நிறைய விசேஷங்கள் நடக்கக்கூடிய மாதம். அதுவும் அந்த தானிய மணிகள், நவமணிகள், ஆகாரம் பொருள் சொல்லக்கூடிய உழைப்பு சொல்லக்கூடிய தேவதைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கிராமங்கள்லாம் நன்னா வளர்ந்தாதான் நம்ம வாழ முடியும். கிராமங்கள் சொல்லக்கூடிய உழைப்பாளிகள் வாழக்கூடிய இந்த இடம், அந்த இடம் சமுதாயம் நன்காக இருக்கிறதுக்கு தான் அந்த மாதம் ஆடி மாதம் துவங்குறது. இந்த ஆடி மாதத்தை துவக்கக்கூடிய இந்த மாதத்துல எல்லாம் சிறப்பாக இருக்குன்னு காரணம் என்னென்னா, பயிர் விளையிறது. பயிர் விளைஞ்சி கணிஞ்சி நன்னா அருமையாக வரப்போகிறது. அதை விளைஞ்சாதான் நம்ம நம்ம தானியங்கள் வரும், செல்வம் பெருகும், எல்லாம் பெருகும், உழைப்பு கூடும், ஆரோக்கியம் கூடும், அமிர்தம் கூடும், ஆனந்தம் கூடும், திருவிழாக்கள் நல்லா நடக்கும், நம்முடைய பண்பாடுகள் நன்காக வரும், இசைக்கு இசைக்கள் நன்னா வரும், நடனம், நாடகம், நாட்டு இசைக்குழுவினா தொழிற்சங்கம், தொழில் பெருகும், எல்லாரும் சிறப்பாக இருப்பாங்க இல்லையா? தொழிலாளர்கள்னால் ஏழை இல்லை, ஏழை பங்காளன் இல்லை. தொழிலாளர்கள் பொறுத்த வரைக்கும், உழைப்பாளிகள் பொறுத்த வரைக்கும் என்னமோ உழைப்பாளிகள் தான் ஏழைகள், மற்றவங்கள்லாம் பணக்காரன் சேர்ந்து ஒரு தப்பான அசம்ஷன் இருக்குது நாட்டில். உழைப்பாளிகள் இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. உழைச்சிட்டே இருக்கணும். உழைச்சிட்டே இருந்தால் தான் ஆரோக்கியம், நல்ல தூக்கம், உறக்கம். அது அதுதான் மறைவு ஸ்தானத்தில் வச்சுருப்பாங்க எல்லாமே. ஆறாம் வீடு பன்னெண்டாம் வீடு சொல்லக்கூடியது ரெண்டும் உழைக்கக்கூடியது. அப்படி வச்சா தான் நமக்கு உத்வேகம் வரும். குதிரை உட்காந்துருந்தால் வேலைக்காகாது, மாடு சும்மா இருந்தால் வேலைக்காகாது. இப்படி ஒன்று ஒன்றும் ஆடு சும்மா இருந்த வேலைக்கு, இப்படி ஒன்று ஒன்றும் நம்ம உழைக்கக்கூடிய காலத்தில் எல்லாமே பயன்பட முடியும் இருந்தால் தான் அது வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு அமிர்தமாக விளங்கக்கூடிய இந்த மாதம் தான் ஆடி மாதம். இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசி பலனை இனி பார்ப்போம். அன்பா அந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்தில் இந்த இந்த மாதம் ஆடி மாத பலன்கள் பார்க்கும்போது எல்லாருக்கும் போட்டி போட்டுன்னு தான் யோகங்கள் அனுபவிக்க நன்னாவே இருக்குது. சுக்கராச்சாரியார் முக்கியமானவர். அவர் அந்த வீட்டில், அவர் ரெண்டா தன வீட்டில் இருக்கார், மிதுனத்தில் இருக்கார். இந்த பக்கத்தில் செவ்வாய் இருக்கார், களத்திரமாக இருக்கக்கூடிய அயனசயன போகத்தில் செவ்வாய் மேஷத்தில் இருக்கார், ராகுவோடு இருக்கார். உங்களுடைய ஆறாம் வீட்டில் சொல்லக்கூடிய துலாத்தில் கேது இருக்கார். இவர்கள் சாயாஸ்கரவர்களால ராகு பரணி நின்று சுக்கிரன் உங்களுடைய சுக்கிரனுடைய சாரத்தில் செயல்படுறார். என்ன வேணும் உங்களுக்கு பாருங்கள், நீ பேசாமல் உட்கார் நானே பண்ணுறேன்ற மாதிரி இருக்குது.
தலைவர் நீ ஒன்றும் பண்ணணும், நான் பண்ணுறேன்னு ராகு செய்கிறான். இந்த பக்கம் கேது குருவனுடைய கால் நிற்கிறார் விசாகத்தில். கேட்கவே வேணாம் உங்களுக்கு. ஆறாம் வீடுன்றது பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்துருஸ்தானம் பெறுது. வியாதியை கொடுக்கறதுக்காக இல்லை. வியாதியில் மன உளைச்சல் காரணமாக ஏதாவது நோய் பற்றினா அது தகுந்த வெளியில் ஏற்றி சொல்கிறது எப்படி செயல்படணும்னு அர்த்தக்கும் அது வராமல் இருக்கிறதுக்கு வழி பண்ணுறதுக்கு தான் ஆறாம் வீடு. பணத்தை வியாபாரத்தை முதலீடு பண்ணுறான்னா முதலீடு போடுறது கடனை வாங்கி போடும்போது கடனால் ஆகிறதுக்கு இல்லை. இது ரொம்ப பேர் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. கடன்னா ஒன்றுமே பயந்துட்டு போகிறாங்க. நம்மளும் கடன் பட்டு தான் பூமியில் பிறக்கிறோம். நம்ம கடன் அடைக்கி தான் அந்த பூமி சரீரம் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அனுபவிக்கிறோம் அனுபவிக்கிறோன்றது அனுபவிக்கின்றது கடனை நிவர்த்தி செய்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி முதலீடு போட்டு கடனை போட்டு ஒன்றுத்துக்கு நாலு மடங்கு விஸ்தீர்ணம் வியாபாரத்தை விஸ்தீர்ணம் பண்ணி பல மடங்கு வியா பெருக்கி வியாபாரத்தையும் பெருக்கி ஆதாயத்தையும் பெருக்கி தனக்கும் தன் சார்ந்தவர்களுக்கும் தன் இனத்தாருக்கும் தன் சமூகத்திற்கும் வாழ்வாங்குகளை கொடுப்பதற்காகத்தான் இந்த வியாபாரத்தகம் ஆறாம் வீடுன்றது. நோய் நல்ல நோய் வராமல் இருக்கிறதுக்கு தடுப்புக்கும், அது மட்டும் இல்லை சமூகத்தில் சந்தோஷமான உறவுகள் வளர்க்கறதுக்கும் ஆனந்த அதே சமயத்தில் ஆரோக்கியத்திற்கும் ஒரு காரணமாக அமையுது இந்த ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீடுக்கு நேராக பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு, ரிஷபத்துக்கு பன்னெண்டாம் வீடு மேஷம் வரும். ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு. ஆறாம் வீடு நல்லா ஆகாக மெருகூடு முருக செயல் நல்லபடியாக இருக்க இருக்க உங்களுடைய அயன சயன போகங்கள்லாம் விஸ்தீர்ணமாகும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி சொல்லக்கூடிய புதன் முக்கியமானவர். அவர் கடகத்தில் இருக்கார். ரிஷபத்தை வீரியஸ்தானத்து கடகத்தில் இருக்கார். இது ஒரு வேடிக்கைன்னா, கடகத்தில் இருக்கிற சூரியன் இந்த மாதத்திற்கும் போது குருவினுடைய பாறை தொடர்ந்து கிடைக்கிறது. குரு அல் அனை எல்லாருக்குமே வேண்டியவர் தான். பாரபட்சமின்றி எல்லாரும் செய்யணும். எல்லாருக்கும் நல்லது, சௌக்கியங்கள், சௌபாக்கியங்கள் அனைத்து உலகமும் பணம், திரவி, அந்தஸ்து, ஸ்டேட்டஸு, மகிழ்ச்சி, பூர்வ புண்ணிய விஸ்தீர்ணம், சொந்தமான வருங்கால சந்ததிகள், வாய்ப்புகள் என்னென்ன உண்டோ பெருகி சந்தோ நல்லபடியாக வசந்தமான ஒரு காலத்தில் எல்லாருக்கும் ப பயன்படும்படி செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு படைப்பை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த குரு. வித்தைகள் வேணும், அறிவு இருந்தால் போகாது, அறிவு பயன்படும்படி வித்தைகள்லாம் இருக்கணும். அந்த நற்கலைகள் சொல்லக்கூடிய நம்ம நாட்டை தான் இது பொக்கிஷம், வேறு அந்த உலகத்துலேயும் கிடையாது. அந்த கலைகள், விஞ்ஞானம், அறிவு, தேஜஸ், கணிதம் என்னென்ன உண்டோ பயன்பாடுகள், விஞ்ஞான வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி என்ன இருக்குது. தனம் பணம் போட்டு பணம் புரட்டி புரட்டி எடுக்கிறோமா அந்த மாதிரி வர்த்தகத்தில் அந்த மாதிரி இது வியாபாரம், கன்சல்டன்சி சொல்லக்கூடிய அந்த அணுகுமுறை எல்லாமே, மருத்துவம் எல்லாம், ஜென்ரல் ஃபிசிஷியன் அவர் சொல்லக்கூடியது, விஞ்ஞான ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி, வேதாந்தம், அந்த எத்தனை உண்டோ அத்தனைக்கும் அவர் தான் குரு தான் பொறுப்பு. அந்த குரு தான் சூரியனுக்கு கூடிய கதிர்கள் எல்லாம் வாங்கி மொத்தமாக ஸ்டாக் பிடிச்சிருக்கார். வேர்ல்டு பேங்க் அவர் தான். அதனால தான் எல்லாரும் குரு வேண்டியவர். சுக்கராச்சாரியார் இல்லாமல் யாராலையும் முடியாது. ஹையஸ்ட் அத்தாரிட்டி பவர் அவர் தான். ஏன்னா அந்த அனுபவிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் சுக்கிரன் கொடுக்கணும். இயற்கை இயற்கை எழில் அழகாக இருக்கும். ஆறுகள், சுனைகள், மலைகள், ஏற்கள், காடுகள், வனாந்தரைகள், பனிகள், வனமங்கள் என்னென்ன உண்டோ குரு கொடுத்தாலும் அதை அழகாக அனுபவிக்கக்கூடிய வகையில் நமக்கு ஏற்றத்தான் அவங்களுடைய அமைப்பு கொடுத்துருக்காரு பாரு. சுக்கராச்சாரியம் இல்லாத முடியாது. அதுதான் இந்த இந்த படைப்புக்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய இந்த தாய் குலத்துக்கு தான் சொல்கிறது சுக்கிரர். இதில் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கையோடு ஓட்டின நம்மளுடைய வாழ்வு ஆட்கா அந்த வாழ்க்கையில் நம்ம வாழணும்னா துட்டு கொடுத்து வாங்க முடியாது எதுவுமே. எல்லாமே இயற்கையை பகவான் கொடுக்குறத அது வகை முறை தெரிஞ்சு நமக்கு பெரியவங்கள்லாம் ஆக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அருமையாக ஒரு வாழ்க்கை வச்சுட்டு போகிறாங்க. இந்த சனீஸ்வரர் அவர் தான் தர்ம கர்மாதிபதி இந்த ரிஷபத்துக்கு. இப்போ தோஷம் வருமே, தோஷம் வராத ஒன்றுமே கிடையாது. தோஷத்தை நிவர்த்தி செஞ்சிருவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அழுக்கு தானாக வெளியில் போயிடும். ஆற்றுல வெள்ளம் வரும்போது எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுறது இல்லை, அழுக்கு கிழுக்கு சாக்கடை கீக்கடை எல்லாம் போயிடுறது இல்லை, சுத்தமாகிடுறது இல்லை. அருமையாக அது மாதிரி இந்த பொங்கி வருது. இப்போது அந்த பொங்கி வரும்போது அருமையாக நமக்கு வேண்டிய உங்களுடைய வேண்டிய அத்தனையும் கிடைக்கிறது. நொந்து போன குடும்பங்கள்லாம் இனிமேல் நொஞ்சு போக வேண்டாம், நன்னாவே வளர்ந்து வாழாகும். துளுத்து ஆடு துளுத்து மேஞ்சி போயிடுத்துன்னா அந்த செடி கொடி தாவரங்கள்லாம் ஒரு மாதிரி இருக்கும். களையிலேருந்து ஒளியிலேருந்து வாடி போயிருக்கும். இப்போ அதெல்லாம் துளுத்து மீண்டும் பிரமாதமாக வளர்ந்து தழைச்சி நல்ல பலன் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுடைய காலம். இந்த காலத்தில் இந்த காலத்தில் போது பாய் த தர்ம கர்ம சொல்லக்கூடிய ஒம்பது பத்து கூடிய சனீஸ்வரர் சொ வக்கரமாக இருக்கணும். தன்னுடைய தொடர்ந்த பார்வையை, அருமையான பார்வையை குரு மேலே செலுத்துகிறார். தொடர்ந்து கொடுத்துன்னு இருக்கார். கவலையே பட வேணாம். எதை எடுத்தாலும் பணம் வரும், எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஆதரவு, செல்வாக்கு பெறும், கௌரவம் பெறும், கூடம் இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள்னு நிறைய இருக்கும், மற்றவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அவங்க எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்வீங்க, சந்தோஷப்படுத்துவீங்க, ஆனந்தப்படுத்துவீங்க. கலைகள் நல்ல விருத்தியாகும். சம்பாதிக்கிறது, தூங்குறது, சாப்பிட்றது, போகிறது வாழ்க்கை இல்லை. கலைகள் அனுபவிக்கணும். கலாச்சாரங்கள் பின்னடைவு நமக்கு நம்ம கலைகளை கொடுத்துருக்கு, நன்னா அனுபவிப்போம். கலைஞர்கள், தொழில் தொழில் முனைவோர் எல்லாமே நம்ம நாட்டில் அவங்க தான் காரணம். பெரிய இண்டஸ்ட்ரி வச்சா போகாது. இந்த கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களோ இவங்களோ இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காது. எதுவுமே நமக்கு பொறுத்தவரைக்கும் எளிமையாக, அதிக செலவு இல்லாமல் எளிமையாக அந்த நமக்கு எல்லா வசதிகளையும் பெருக்கி தர அளவுக்கு தான் நமக்கு இண்டஸ்ட்ரியெலாம் இருக்குது. சிறு தொழில், குறுந்தொழில் இதெல்லாம் இருக்குது. கைத்தொழில், குடிசை தொழில் இதெல்லாம் பார்த்தோன்னா பூந்தொழில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஏகப்பட்ட முதலீடு போனால் அவசியம் இல்லைன்னா இங்கே எல்லாமே சோர்சஸ் இருக்குல்ல, எல்லா மூலமே இங்கே தான் இருக்குது. தான் நம்ம நாடுல பெரிய விஷயம் இதான். இது பொக்கிஷமானது. சொரட சொரட சொரண்டா ஊற்று மாதிரி வந்துட்டு இருக்கும்.
எத்தனையோ இன்வேடர்ஸ் வந்தாங்க, சுரண்டிட்டு போனாங்க. ஆனாலும் நமக்கு ஊத்தமாக இருந்துட்டு இருக்கும், வத்தாதது. ஆனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வளமைகள் பொறுத்த வரைக்கும் எதுவும் இழந்தது இல்லை, இழக்கவும் இல்லை. நம்மளுடைய வ வழிமுறையை காட்டுறதுக்கு சரியான வழி இல்லாதனால எப்படி இருந்திருக்கு. இனிமேல் கவலையே தேவையில்லை. பாரம்பரியம் நல்லபடியாக வளர ஆரம்பிச்சிட்டு அவரவர்கள் சுறுசுறுப்பாக இயங்குறாங்க. இதனால் ஒரு இன்ஜினியரிங் டாக்டரோ பொறுத்தோ படித்து தான் நம்ம வாழ்க்கை தரம் உயரணும் அவசியம் இல்லை. நம்ம சம்பாதிக்க ஜீவனத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது அறிவு ஆற்றல் மிக்க சம்பாதிக்கலாம், கொள்ளலாம், பண்ணலாம். தவிர இயற்கையாக நமக்கு வாழ்க்கைக்கு வளம் தர அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. ஜீவனத்துக்கு அலையணும் அவசியம் இல்லை. கையில் தொழில் இருக்குது எல்லாருக்கும். அதனால் நமக்கு ஆடை, கடை, கலாச்சாரம், ஆடை பின்னடைவு, இந்த பா இந்த டெக்னாலஜி, ஃபேஷன் டெக்னாலஜி சொல்ல அது நுட்ப அலங்காரம், நகை அலங்காரம், ஆனங்காரம், என்ன வேணும், சாப்பாடு, உணவுப் பொருள், ஃபிஷ்ஃபி என்னென்ன உண்டோ அது இருக்குது. வளைய பொருள் என்னென்ன உண்டோ அத்தனை இருக்குது. ஓவியம், கற்பச்சிலை, வாழ்க்கையில் ரசனைகள், இதுதான் வாழ்க்கை நமக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பண்பாடு கலைகள் என்னென்ன உண்டோ வாழ்க்கையில், லிட்ரேச்சர் சொல்லக்கூடிய இலக்கியம் எவ்வளோ இருக்குது நமக்கு. ஆனந்தம் அனுபவிக்கலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம், அனுபவிச்சுட்டே இருக்கலாம் வாழ்க்கையில். பணம் சம்பாதிக்க தான் மோட்டிவேஷன் வாழ்க்கை இல்லை நமக்கு, அப்படி தேவையில்லை. வெளிநாட்டில் ஒன்றும் கிடையாது. அதனால் அவனுக்கு அப்படி பண்ணாதான் உண்டு. இங்கேருந்து மேன் பவர் யூட்டிலைசேஷன் அங்கே அனுப்பிச்சிடுறது, மூலப்பொருள் அங்கே அனுப்பிச்சிடுறது, நாலு காசு கொடுக்கறது, நம்ம காசு மட்டும் இவ்வளோ பணம் கொடுத்து இவ்வளோ பணம் கொடுக்குற மாதிரி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து உண்மையில் பொருளாதார வளர்ச்சி இல்லை. என்றைக்கும் நம்ம பொருளாதார வளர்ச்சி கீழ்ச்சியே ஆகலை. கம்பேர் பண்ணி வெளிநாட்டில் போகும்போது நம்ம ரூபாய் வந்து குறைச்சலாக காமிக்கிறாங்க. ஏன்னா நம்ம நிறைய அந்த நம்ம அந்த நோட்டு அந்த அந்த ரூபாவோட வேல்யூக்கு நிறைய நம்ம கொடுக்குறோம் இல்லையா? அதனால் நம்மளுக்கு சீப்பாக போயிடுது. அவங்களுக்கு உண்மையில் சீப் இல்லை. வளம் மிக்க ஊர் இது, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன மொழிகள், இத்தனை மொழிகள் இருக்கிறதுனால நமக்கு வேறு வேறு நாடு மாதிரி தெரிகிறது. ஒன்றுமே இல்லை. கலாச்சாரத்தில் எல்லாம் ஒரே விஷயம்தான். ஆக மொத்தம் ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் கலைஞர் வாழ்க்கை தரம் நன்னா உயர்ந்திருக்கு. வாழ்க்கை தரம் வரும்போது சமுதாயத்தில் ஏற்றம் வரும். சமுதாயத்தில் ஏற்றம் போது மனமிக்க வாழ்வு வரும். நல்வாழ்வு இல்வாழ் எல்லாம் அறமிக்க வாழ்வு வரும். அதனால் பொறுத்த வரைக்கும் ஆயுசு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் நல்லாவே கூடுறது. பாதிப்புகள் வரணுமா? பாதிப்புகள் பாதிப்புகளை காட்டிலும் அதிகமாக நல்ல வாழ்க்கை சௌக்கியங்கள் தான் நிறைய வரும். சௌபாக்கியங்கள் நிறைய கூடுறதுனால யோகங்கள் எவ்வளோ நீங்களே பார்க்கலாம். குருவானவர் தொடர்ந்து பார்த்து கடகத்தை பா இந்த மாதம் ஃபுல்லாக சூரியனை பார்த்துட்டு இருப்பார். புதன் இருப்பார். ஆடி பதிமூணாம் தேதி தான் புதன் சிம்மத்துக்கு போகிறார். சுக்கராச்சாரியார் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆடி இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கராச்சாரியார் மீனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். குருவை பார்க்கிறார். எவ்வளோ வளர்ச்சி பாருங்க. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக ஏறது பாருங்கள். அது மட்டும் இல்லை, சனீஸ்வரர் தொடர்ந்து பாக்கியஸ்தானம், உங்களுடைய பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒம்பது பத்து சொல்லக்கூடிய சனீஸ்வரனுடைய வீட்டில் ஒன்பதாம் வீட்டில் உட்காந்து பாக்கியம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காரு. எங்கள் கடகத்தை பார்க்குறாரு. கடகம் உங்களுடைய வீரியஸ்தான வீடு. வீரியஸ்தானம் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. மூன்றாம் வீடு முக்கியமான வீடு பலரும் சொல்லியிருக்காங்க. வீரியஸ்தானத்தினால உங்களுக்கு எல்லா விதமான வாழ்க்கையில் நமக்கு தூண்டுகோல் முடிச்சு துவக்க துவக்கம் இக்னிஷன் பிரமாதமாக இருக்குது. என்னென்ன உண்டோ அது வகை தொகை தெரிந்து தானாக வந்து பழம் நழுவி பாலில் வந்து சொல்லுவாங்களே, அது மாதிரி தேன் நழுவி ஒழுகி தானாக வாயில வந்து தான். அங்கே கீழே பாம்பு மேலே புலி, இந்த லட்சணத்தில் வாழ்ந்துட்டுருக்கான் அவன். அந்த இது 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 வேதத்தில் வரக்கூடிய கதை இது. உயிர் போக போகுது, எந்நேரத்துலலாம் உயிர் போகும். ஆனால் அந்த நேரத்தில் சொட்டு தேன் வந்து விழுந்ததில்லை வாயில், என்னம்மா இருக்குது, என்னம்மா தன்னை மகிழ்ந்து போகிறான். அதுதான் வாழ்க்கை. நம்ம சுற்றி இத்தனை ஒரே பிரச்சனைகளும் கூடும், அமுக்களம், இத்தனை ஆபத்து இத்தனை இருந்தும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்னா நமக்கு பொறுத்த வரைக்கும் பகவான் நம்ம கூடயே இருக்கான்னு நல்லா தெரிகிறது. சூரியன் இருக்கும்போதே பகவான் இருந்தானா. இயற்கைன்னு ஒன்றும் கிடையாது. இயற்கையை நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். பல ரூபங்களில் பகவான் இருந்து நம்ம செயல்படுத்தி நமக்கு நமக்கு அவன் குழந்தைகளாக நமக்கு எல்லாம் கொடுத்துட்டுருக்கான். இந்த ஊரில் தான் ராமன் கிருஷ்ணன் வந்திருக்கான்னு எவிடன்ஸே இருக்குது, தெளிவாக இருக்குது. நமக்கு ஒரு கரை இல்லை. பக்கத்தில் நம்ம இருக்கான், பகவான் இருக்கான். கை விட வழி விடுறதே இல்லை. என்னாலும் எப்போதும் இந்த அருமையெல்லாம் நம்மளை பீடாது. அது ஒரு மாயை, நமக்கு நாம் ஏமாற்றிக்கிறோம், நம்ம நம்முடைய அறியாமையினால் இருக்குது, அவ்வளோதான். ஆக மொத்தம் டீம் ஒர்க்கு சமுதாயம் மறுபடியும் மறுபடியும் செயல்பட்டு வந்ததுனாலே வாழ்க்கை எல்லாருக்கும் வாழ்க்கை கிடைக்கும். ஒரு வாழ்க்கைக்கு அவஸ்தைகள் இல்லை, கர்மங்கள் இருக்க தான் செய்யும்ன்றதுக்காக. கர்மங்கள்ன்றது பணிகள், அன்று செய்யக்கூடிய பணிகள் தான் கர்மங்கள். இன்னது இப்படி இப்படி வகைமுறை மறுத்திருக்காங்க, அது ஒன்று மாற்றையே யாரும் முடியாது. அது அழகாக சோ எல்லாருக்கும் அருமையாக நடக்கும், பாதிப்பின்றி நடக்கும், உறவுகள் கைகூடும், பிரச்சனைகள் வந்து தானாக அதுவே அது ஒரு முடிவு கொடுத்துரும். பாதிப்பு ஏதும் இருக்காது. மன சஞ்சலங்கள் நிறைய வரும். அதுக்காக மனசில் வேதனைகள் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. குழப்பங்கள் வந்தாலும் அது தெளிவு பிறக்கும், ஆனந்தம் இரு மிகுந்து நிற்கும். இந்த மாதம் மாத்திரம் போக போக பாருங்கள், இனிமே யோகங்கள் அடுத்த ஒரு step by step by step by ஸ்டெப்பாக வருது. இனிமேல் ஆஸ்பத்திரியெல்லாம் அதிகம் போக வேண்டாம். அந்த பயத்தினால தான் எல்லாம் ஆஸ்பத்திரியெல்லாம் போகிறீங்க. அலு மருத்துவ நிலையத்துக்கு ஒருத்துக்கு போகிறதுக்கு நமக்கு அது ஒரு அவங்களுக்கு பிழைப்பாக இருக்கலாம், அல்லது உண்மையிலே கடமையாக இருக்கலாம். நமக்கு பொறுத்த வரைக்கும் அது வேலை இல்லை. நமக்கு சந்தோஷமான உறவை வளர்த்து ஆனந்தம் அனுபவித்து ஷேர் பண்ணிக்கணும். ஒருத்தர்கிட்ட குடும்ப உறவை வளர்த்து வளர்ச்சி ஏறணும், விருத்தியாகணும் குடும்பத்தில். அது காலம் காலத்தில் கல்யாணம், திருமணம், குழந்தை குட்டி பாக்கிய விருத்தி, சம்பந்திகள் உறவு கை கலக்கிறது, எத்தனையோ ஒரு வியாபாரம் இருக்குது. மல் மல்டிப்ளை மல்டிப்ளை பண்ணிக்கணும், எத்தனை இருக்குது. கடன் தொல்லை இருக்கவே இருக்காது. அது ஒன்று ஷுவர். பணம் ரொட்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பயவிடும் பயவில்லை.
ஆற்று வெள்ளம் போல் நிறைய வந்துட்டே இருக்கும், தெளிவாக இருக்கும், ஞானம் எப்போதும் இருக்கும், மனசு சந்தோஷம் எப்போதும் இருக்கும். வசனங்கள் வச வசனங்கள் விசனங்கள் வந்து தோன்றினாலும் அது ஒரு பாதிப்பு இருக்காது. அலைச்சல் ஓய்ச்சல் இருந்தால் கூட அது உடனே ரிக்யூப் பண்ணிவிடும், நம்ம உடம்பு சுதாரிச்சுன்றோம். அதனால் இந்த மாதம் நினைக்கிற மாதிரி ஏக்கத்துக்கோ ஒரு பாக்கத்துக்கோ தோ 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 பின்னடைவுக்கோ அது ஒரு வழி இல்லை. அதுக்கெல்லாம் வழி பிறந்து ஒரு நல்ல நல்ல நிலைக்கு உங்களை கொண்டு போகக்கூடிய மாதம் இது. ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை கலகலப்பாக இருக்கும். அதனால் கலகலப்பாக இருக்குன்னு சண்டை சச்சரவு அர்த்தம் இல்லை, ஆனந்தமாக இருக்கும். ஏதாவது விசேஷம் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து சந்ததி பெருகணும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வீடு வச்சு அரையும் வரையும் வச்சுட்டு வாழ்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, அது வாழ்க்கையே இல்லை. அந்த சந்ததி பெருகணும், அந்த குடும்ப விருத்தி வரணும், எல்லோரும் விருத்தியாக இருக்கணும். எல்லோரும் ஒருத்தர் சம்பாதிச்சு சாப்பிடக்கூடாது, எல்லோரும் நல்லா உழைச்சி அது தன்னா மாதிரி அறிவுனாலையும் ஆக்கத்தினாலும் செயல்னாலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மாதத்தில் கொடுத்துருக்கான். சொல்லவே முடியாது, செயலில் தான் காட்ட போகிறீங்க நீங்கள். அதை பார்க்கும்போது தெளிவு ஆனந்தம் இருக்குது. எப்போதும் இல்லாத தெளிவு நாளைக்கு நாள் உங்களுக்கு வந்துன்னு இருக்கும். தூக்கம் காலத்தில் வரும், ஓய்வு விளைச்சல்லாம் வழிச்சு அயற்சியெலாம் இருக்காது, ஆனந்தமாக இருக்கும். நல்ல சாப்பாடு, நல்ல உறக்கம், நல்ல நிம்மதி, நல்ல பொழுது பொழுதுபோக்குன்னே இல்லை. அது உங்களுக்கு ரிலா ரிலாக்ஸேஷன் கொடுக்குறது தான் அது. அந்த அளவுக்கு உங்கள் கை நிறைய ஒர்க்கு மளமளான்னு முடியும். யோசித்து யோசித்து எப்படி உழைட்டு கிடையாது. வித்தைகள் தானாக வரும், கல்வி தானாக குழந்தைகளுக்கு தானாக வரும். எல்லா காலத்துலேயும் நிறைய தெரிஞ்சுக்கலாம், படிக்கலாம். கல்விக்கு ஒரு காலை காலம் மட்டும்லாம் கிடையாது. அதனால் வாழ்க்கைக்கு இந்த கல்வி தான் முயற்றமாக இருக்கக்கூடியதுன்னா, அந்த கல்வி கற்ற பிறகு தான் நமக்கு வாழ்க்கையே இருக்குன்னு வச்சுன்னா அது வெளிநாடு, நம்ம நாடு இல்லை. நம்ம நாடு கல்வி கற்றுக் கொடுப்படும். எப்போது நடைமுறையில் வாழ்க்கையில் எல்லாம் வாழ்ந்து காட்டு வியாபாரம் பண்ணி அதன் மூலம் கல்வி மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். எப்படி சமையல் பண்ணுறதுன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. சமையல் எப்படி பண்ணிட்டு பண்ணின பிறகு இது இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லக்கூடியது ப்ராக்டிக்கலாக நம்ம நடந்த பிறகு தான் மற்றவங்களுக்கு சொல்கிறோம். ஸோ அந்த புக்கு புக்கிஷ் நாலேஜ் நமக்கு கிடையாது, ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான் எல்லோரும் நமக்கு இருக்குது. அதெல்லாம் வரும்போது நமக்கு எந்த விதமான குறைவே இல்லை. இந்த தான் வாழ்க்கைன்னு இல்லை. ஆனால் ரிஷபத்திற்கு பொறுத்த வரைக்கும் நல்ல வாழ்வாங்கு வாழ்வு கிடைக்கிறது, நல்ல இது அமைதி கிடைக்கிறது, ஆனந்தம் கிடைக்கிறது, எதுக்கும் குறைவில்லை. எல்லா நிலையிலும் நம்ம வந்து வாழ்க்கையில் உழைந்து போனோம்னா தடையில்லாமல் நமக்கு நமக்கு பகையில்லாமல் உறவுகள் கெடாமல் எப்போதும் வரவுகள் வந்துட்டு நமக்கு வழி காட்டி நிற்கக்கூடிய அளவுக்கு நமக்கு நமக்கு நாமே அறிவு ஒரு வேலை செய்யணும், ஒரு சுற்றந்தூழ ஒரு ஒரு டீம் ஒர்க்கு செய்யணும். அதெல்லாம் அமைப்பு நன்னா இருக்குது. கலைஞர்களுக்கு ஓய்வு வெளிச்சியில் எதுவுமே இருக்காது, தொழிலாளர்களுக்கு ஓய்வு வெளிச்சியில் இருக்காது. அதே மாதிரி உறவுகளுக்கு இப்போ சண்டை சச்சரவு கொடுப்பு இருக்காது, அது மாதிரி ஒரு பிரச்சனையும் இருக்காது. கடன்கள் இனிமேல் வரவே வ ஒன்றுமே இருக்காது. வாரா கடன் ஒன்றும் கிடையாது. இனிமேலாம் எப்போ தொடர்ச்சி பணம் வந்துகிட்டே இருக்கும், முதலீடு விருத்தியாகும், நல்ல நல்ல விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் காதில் விழும், மனது தெம்பாக இருக்கும். அந்த காலகாலம் நடக்க வேண்டிய செய்ய வேண்டிய கர்மங்கள்லாம் பணிகள் நன்னா நடக்கும். ஒரு பிரச்சனையும் இல்லாத அமைதியாக போகக்கூடிய ஆக்கப்பூர்வமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு திகழும் என்று சொல்லி அமைகிறேன்.
sri kuberun டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.